Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் கைலாஸ் உன் பையனை காப்பாற்றணும் அப்படின்னா உன் வீட்டை எனக்கு எழுதி கொடு அப்படின்னு சுஜாதா ஆண்டி கிட்ட கேட்டிருப்பாரு. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்களுக்குன்னு இருக்கிறதுனா அந்த ஒரு வீடு தான், அதையும் இவர் எழுதி கேட்குறாரு. இருந்தாலும் அங்கே பையன் லாக்கப்பில் இருக்கான், அதையுமே அவங்களால சகிச்சிக்க முடியாது. ஸோ அதனால் அந்த வீட்டை எழுதி தரதுக்கு சைனையுமே போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த வீடு வந்து கைலாஷ்க்கு தான் சொந்தம். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி ரூமில் இருந்துட்டு புலம்புறா. அங்கே அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியலையே, அப்பா வந்து சுஜாதா ஆண்டிக்கு உதவி செய்வாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும் போது அப்போ அங்கேருந்து அப்பா வந்து நீ சொன்ன மாதிரியே நான் அவங்களுக்கு உதவி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லலை, ஜஸ்ட் உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அப்படின்னா வாங்கப்பா எப்போயோ போயிட்டு அதர்வாவை கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சுமா, எதுவாக இருந்தாலும் இனிமேல் காலையில் தான் பார்க்கணும், ஸோ அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத, காலையில் அவனை லாக்கப்லேருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பொண்ணை சமாதானம் பண்ணி வச்சுட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. பட் இருந்தாலும் இவளுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரவே மாட்டேங்குது. அவனை நினச்சே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையேன்னு. அதில் இவளுக்கு தன்னையே அறியாமல் கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு, அதாவது அழுதுட்டுருக்கா. இவளுக்கே ஒன்றும் புரியல, நான் எதுக்காக அவனுக்காக அழுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. ஏன்னா நம்ம ஹீரோட நிலமை அங்கே ரொம்ப மோசமாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக லாக்கப்பில் வச்சு நல்லா அடிச்சிருப்பாங்க போல். ஸோ அதனால் அவன் மயங்கி கிடக்குறான். காலையில் வந்து சுஜாதாண்டி பார்க்குறாங்க, பையனோட நிலமையை பார்த்துட்டு பயங்கரமாக கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நல்லா போட்டு அடிச்சிருக்காங்க, என் பையனை எதுக்காக இப்படி போட்டு அடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டுருக்காங்க. அவனும் சமாதானப்படுத்துகிறான், அம்மா அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பையனோட அந்த நிலைமையை பார்க்கும்போது அழுகாமல் எப்படி இருக்க முடியும். அதுக்கப்புறம் பையனையுமே அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு, ஜாமீன் கொடுத்துட்டாங்க போல். பட் போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி ஜாமீன் கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் தெரியல. அப்புறம் அவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு காரில் உட்கார வைக்கும் போது அப்பங்க ஒரு போலீஸ் வந்து சொல்லிட்டு இருக்காரு, உன் பையனை எங்கேயாவது கண்காண தூரத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பொழைக்கப்பாரு, இதே ஊரில் இருந்துக்கிட்டு இவன் அந்த மாதிரி பெரிய மனுஷங்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தானா அதுக்கப்புறம் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காரு. I think இது எல்லாமே வந்து கைலாசோட வேலை தான். ஏன்னா அவருமே கால் பண்ணி கைலாஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி அவனை ஒரு நைட்டு ஃபுல்லாக லாக்கப்பில் வச்சு பயங்கரமாக அடித்து கொடுமைப்படுத்திட்டோம், அதனால பையனோட நிலைமையை பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்க இந்த ஊரை விட்டே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போலீஸ் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரியே சுஜாதாவும் பையனை கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே போக போகிறாங்க போல. அவன் இப்போ மயக்கத்தில் இருக்கிறதுனால அவனுக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் அவங்களால இதே ஊரில் வாழவும் முடியாது. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வீடு வாசனை எதுவுமே கிடையாது இல்லையா. ஸோ அதனால பையனையுமே அந்த கைலாஸ் ஏதாவது திரும்ப பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயமே இருக்குது. ஸோ அதனால ஊரை விட்டே போகலான்னு முடிவெடுத்து காரில் போயிட்டு இருக்காங்க. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி அதர்வாக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவன் லாக்கப்லேருந்து ரிலீஸ் ஆயிட்டானா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக. பட் அவன் கால் அட்டன் பண்ண மாட்டான் போல. ஸோ அதனால நேரடியாக வீட்டிலே போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கா சுஜாதாண்டி வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆனால் அவரும் சொல்லிடுறாரு, இங்கே பாருமா, நீ சொன்ன மாதிரி நான் அவனுக்கு உதவி செஞ்சுட்டேன், அவனை லாக்கப்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, ஸோ அவனை பற்றின டென்ஷன்லாம் இதுக்கப்புறம் உனக்கு வேணாம், இப்போ போயிட்டு நீ ரெடி ஆகுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எதுக்குன்னு கேட்டால் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஏற்கனவே ஓடினாங்க இல்லையா, பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் காலில் விழுந்து திரும்பவும் சம்மதிச்சு அவங்கள வீட்டுக்கு வர சொல்லியிருப்பார் போல. ஸோ அதுக்காக தான் அவங்க எல்லாரும் வரப்போகிறாங்க.
நீ போயிட்டு ரெடி ஆகுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவளுக்கா என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு பக்கம் மனசுக்குள்ள அதர்வாவோட ஞாபகம் வந்து போயிட்டே இருக்கு. அவ காதலிக்கிறாதான், பட் இருந்தாலும் அது அவளுக்கே தெரியல. அப்படியே யோசிச்சிட்டே உட்காந்து இருக்கிறத பார்த்துட்டு தங்கச்சியுமே கேட்டுட்டு இருக்கா, எனக்கா நீ என்ன யோசிக்கிற, ஒருவேளை இந்த கல்யாணத்தில் உனக்கு இஷ்டம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டால், அப்படிலாம் எதுவும் இல்லை, அப்பா எது பண்ணாலும் நம்மளோட நல்லதுக்காக தானே பண்ணுவார், ஸோ அதனால நான் அதை பற்றிலாம் யோசிக்கல, அதர்வா வேற கால் அட்டன் பண்ண மாட்டான்ல, அதை பற்றி தான் நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம ஹீரோவை கூட்டிக்கிட்டு வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ அவன் வந்து மயக்கம் தெளிஞ்சு கண்ணு முழிச்சு பார்க்குறான். பார்த்து அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா சிட்டியை தாண்டி வண்டி போயிட்டுருக்கு, எங்கம்மா போயிட்டுருக்கீங்க, எங்கே போயிட்டுருக்கீங்க என்ன கூட்டிக்கிட்டு அப்படின்னு கேட்டால், ஒன்றும் இல்லைப்பா நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு பையனை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இல்லைம்மா எங்கே போறீங்கன்னு தெரியாமல் நான் எப்படி வர முடியும், ப்ளீஸ் காரை ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடு ரோட்டில் காரை ஸ்டாப் பண்ணிட்டு எங்கே போறீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறமா தான் நான் கிளம்பி வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனாலும் அவங்க சொல்ல மாட்றாங்க. இங்கே பாருப்பா, உனக்கு அம்மா மேலே நம்பிக்கை இருக்குல்ல, அம்மா எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்காக தான் செய்வேன், வாப்பா இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், எங்கம்மா போக சொல்கிறீங்க, எங்கம்மா நம்ம போகிறோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்றாங்க. அப்போ தான் கரெக்டாக நம்ம விவிதா தான் கால் பண்ணுறாங்க. பாருங்கம்மா நீங்கள் என்ன விஷயம்னு சொல்ல போகிறீங்களா, இல்லை நான் கால் அட்டன் பண்ணி அவகிட்டே என்னென்னு கேட்கவா அப்படிங்கிற மாதிரி சொன்னால், அப்போ அவங்க இங்கே கூட நீ அவங்ககிட்ட பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து பிடுங்குறாங்க. அப்போ அது ஃபோன் வந்து அட்டன் ஆயிடுச்சு. அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் போது எங்கே தாம்மா போகிறோம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்ட உடனே அவங்களும் சொல்லிடுறாங்க, நம்ம இந்த ஊரை விட்டே போக போகிறோம், அதுவும் நிரந்தரமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம ஹீரோயினி காதில் விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் ஃபோன் வந்து கீழே விழுந்து உடையுது. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு இந்த பக்கம் இவன் ஷாக் ஆகுனா, அந்த பக்கம் நம்ம ஹீரோயினிக்குமே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ அதனால அவங்க எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்ணையுமே அழைச்சிட்டு வந்து ஸ்வீட் கொடுக்க சொன்னா, அவ காதுல திரும்ப திரும்ப அவங்க ஊரை விட்டு போக போறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் எதையுமே அவளால உணர முடியல. அம்மாவுமே வந்து ஸ்வீட்டை கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மாப்பிள்ளைக்காரனும் சிரிச்சுக்கிட்டே வந்து ஸ்வீட் எடுக்கிறதுக்காக போனா, அப்ப டக்குன்னு கையில வச்சிருக்க பிளேட்டை தூக்கி கீழே போட்டுட்டு அவ கொஞ்சமும் யோசிக்காம அங்கேருந்து கிளம்பி ஓடி போயிடுறா. பின்னாடியே அப்பாவும் துரத்திட்டு போயிட்டு இருக்காரு, விவிதா எங்கம்மா போற நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவ கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டு வாசப்படியை தாண்டி நம்ம அதர்வாக்காக வெளியே போயிடுறா. அவனை தேடி அவனை தடுத்து நிறுத்துறதுக்காக. அவனை இப்போ காதலிக்க ஆரம்பிச்சிட்டா இல்லையா, ஸோ அதனால தான் அப்படிலாம் நடக்குது. அதே சமயம் இந்த பக்கம் இவனுமே கேட்குறான், எதுக்காகம்மா நம்ம இந்த ஊரை விட்டு போக போகிறோம் அப்படின்னு கேட்டால் அவங்களுமே நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இது வரைக்கும் அந்த வீட்டை வந்து அவர்கிட்ட பணையம் வச்சு கடன் வாங்கினது, படிப்பு விஷயமா கடன் வாங்கினது, அதுக்கப்புறம் அவர் மிரட்டி வீட்டெல்லாம் கேட்டது, அதுக்கப்புறம் இவங்க பையனுக்காக எழுதி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொன்னால் அவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படின்னா இது எல்லாமே அந்த கைலாசோட பிளான் தானா, அதனால தான் போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு உங்களை அடிச்சது என்ன அடிச்சது, இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான். ஏன்னா அவரோட நோக்கமே நம்மளோட வீட்டை வாங்கிக்கிட்டு நம்மளை ஊரை விட்டே துரத்துறதான். ஜாமீன் கோர்ட்டில் தாம்மா கொடுப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை அப்படின்னு சொன்னால், இங்கே பாருப்பா அதை பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு உன்னோட உயிர் தான் முக்கியம், அதனால தான் நான் எல்லாத்தையும் விட்டு நம்ம இந்த ஊரை விட்டே போகலான்னு முடிவெடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், நீங்கள் எல்லாத்தையும் விட்டு போகணுன்னு முடிவெடுத்தீங்க ஓகே, ஆனால் விவிதாவை விட்டுட்டு எப்படிமா நீங்கள் போக முடிவெடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இவங்களுக்கு அந்த இடத்துல கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பையன்கிட்ட தன்னோட மருமகளை அவதான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமாக பேசியிருப்பாங்க. பட் இப்போ அதை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பெல்லாம் என்னோட தான்ப்பா, நான் தான் வந்து உன் மனசில் தேவையில்லாத ஆசையெல்லாம் விதைச்சிட்டேன்னு தோணுது, அதனால தான் இன்றைக்கி உன்னோட நிலமை இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், எனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் போயிடுச்சு, கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த நான் நடக்கும்னு நம்புனேன் பாரு, அதுதான் நான் பண்ண தப்பு. ஆனால் விவிதா அவள் அப்பா பேச்சை மீறி அவள் எதுவுமே பண்ண மாட்டா, ஏன்னா அவளுக்கு அவளோட அப்பா தான் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் போது அவள் உனக்காகலாம் வரமாட்டாப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவள் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நீ ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா அவள் கண்டிப்பாக என்னை தேடி வருவான்னு என் மனசு சொல்லுதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போயிட்டு நடு ரோட்டில் போய் உட்காந்துருக்கிறான். நான் இங்கேருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா அப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க, ஒழுங்கா கிளம்பி வாப்பா, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, மனசு சொல்றதை கேட்டு முடிவெடுன்னு சொன்னதே நீங்க தானம்மா, இப்போ என் மனசு சொல்லுதா அவ கண்டிப்பா என்னை தேடி வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பிடிவாதமா உட்காந்துட்டு இருக்கான். இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்பா பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க, சின்ன வயசுலேருந்து நீ அம்மா கிட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் பிடிவாதம் பிடிச்சதே கிடையாது, ஏன்னா இந்த அம்மாவோட நிலைமை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு உனக்குன்னு ஆசைப்பட்ட எந்த ஒரு பொருளையுமே நீ என்கிட்ட வாங்கி கேட்டது கிடையாது. ஆனால் இன்னைக்கு நான் அம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறேன், என் மனசை வேதனைப்படுத்துறியப்பா, வாப்பா கிளம்பி போகலாம், அவ இங்கே வரமாட்டாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா அம்மா அழுகாதீங்கம்மா, அவள் கண்டிப்பாக வருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த பக்கமாக பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். என்னாச்சுன்னு பார்த்தா அவனே சொல்கிறான், நான் தான் சொன்னேன்லம்மா அவள் கண்டிப்பாக வருவான்னு, இப்போ நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அம்மாவையுமே திருப்பி காமிக்கிறான். பார்த்தா நம்ம ஹீரோயினி அங்கே ஓடி வந்துக்கிட்டு இருக்கா. அவன் சொன்ன மாதிரி மனசு சொன்னதை அவன் கேட்டான் இல்லையா, நம்ம ஹீரோயினி வருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அவளும் அங்கேருந்து ஓடி வந்துட்டா. வந்தவன் அங்கேருந்து வந்து நம்ம ஹீரோவை டைட்டாக கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. இதுதான் காதல், காதல் தான் அவளை இவ்வளோ தூரம் வர வச்சிருக்கு. அவனுமே சொல்கிறான், எனக்கு தெரியும் விவிதா நீ இங்கே வருவன்னு என் மனசு சொன்னுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ பார்த்தா விவிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. யாருன்னு பார்த்தா அப்பாவும் பின்னாடியே ஓடி வந்துட்டாரு போல, மொத்த குடும்பத்தையும் கூட்டிக்கிட்டு. அதுவும் பொண்ணு இத்தனை பேருக்கு முன்னாடி ஒருத்தவனை கட்டி பிடிச்சி நிற்கிறா. இதை பார்த்து அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ண போறாருன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நடந்துச்சு நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.